வணக்கம், இது தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். மோடிக்கு எதிராக இன்றைக்கு குஜராத்தும் உத்தரப்பிரதேசமும் மாறி இருக்கிறது அப்படிங்கிறது தான் ஒரு பரபரப்பான செய்தியாக இருக்கிறது. ஒரு லட்சம் பேர் ஒன்று கூடி மோடிக்கு எதிராக குஜராத்தில் போராட்டம் நடத்தி இருக்கிறார்கள். குஜராத்தில் இன்றைக்கு பாஜக ஐந்திலிருந்து எட்டு சீட்டுகள் வரை இழப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் சுமார் எழுபத்தைந்து சாதிகள் சாதிகளைச் சேர்ந்தவர்கள் ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டமைப்பாக மாறி அவர்கள் பாஜகவுக்கு எதிராக, மோடிக்கு எதிராக, குறிப்பாக பாஜகவினுடைய ஒரு கேண்டிடேட்டை வாபஸ் வாங்கணும்னு ஒரு லட்சம் பேர் ஒன்று கூடி ரெண்டாவது முறையாக போராட்டம் நடத்தி இருக்கிறார்கள் கடந்த பத்து நாட்களுக்குள் என்கிற செய்தியை பார்க்கிறோம். இது வெறுமனே குஜராத்தில் மட்டும் எதிரொலிக்குமா அப்படின்னா, அந்த சாதியினர், அந்த சமூகத்தினர் எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ, குறிப்பாக வெஸ்டர்ன் யூபி, நம்முடைய உத்தரப்பிரதேசம் இருக்கு இல்லையா, அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு செக்ஷன்ல பெரிய லெவலுக்கு அடி வாங்க போகிறது. எட்டுல இருந்து பத்து சீட்டுகள் வரை காலியாவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்கிறோம். பாஜகவுக்கு ரொம்ப நாள் காலமாக பல சமூகங்கள் வாக்களித்திருக்கிறார்கள். அவங்கள ஜாதி ரீதியாக பெருமைப்படுத்திக்கிட்டே இருக்கிறது அப்படிங்கிறத செஞ்சு செஞ்சு அவங்கள தங்களுடைய வாக்கு வங்கியாக வைத்திருந்த பாஜக இப்போது அதே ஜாதியைச் சேர்ந்தவர்கள் எங்களுடைய சுயமரியாதைக்காக நாங்கள் போராடுகிறோம் என்று வந்திருக்கிறார்கள். குஜராத்திலும் உத்தரப்பிரதேசத்திலும் என்ன நடக்கிறது? சுமார் பத்துல இருந்து பதினெட்டு சீட்டு வரைக்கும் பாஜக இங்கே இழக்க போவதற்கான வாய்ப்புகள் எப்படி உருவாகி இருக்கிறது என்கிற விஷயங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. ரஜபுத்திரர்களுடைய போராட்டம், ராஜ்புத்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த ராஜ்புத்ஸ் அங்க ரஜபுத்திரர்கள் நம்ம சொல்லுவோம், ராஜ்புத்ஸ் அங்க இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சத்திரியர்கள் அப்படின்னு தங்களை சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள். கடந்த காலத்துல நாங்க ஆண்ட பரம்பரை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியான இவர்கள் தான் அவர்கள் பாஜகவுக்கு எதிராக இன்னைக்கு போராட்டத்துக்கு வந்திருக்கிறார்கள். இது எதுலையுமே ரிப்போர்ட் ஆகல அப்படின்னா கோடி மீடியால நிச்சயமா வரப்போறது இல்லை. பெரும்பாலான மெயின் ஸ்ட்ரீம் இப்படி தான் போயிருச்சு. நம்ம த ஹிந்துல ரிப்போர்ட்டாக இருக்கக்கூடிய இந்த செய்தியை பார்ப்போம். Rajput hold massive rally in Rajkot to demand Rupala's removal அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதற்கு கீழே ஒரு புகைப்படம், அந்த புகைப்படத்துக்கு கீழே இருக்கக்கூடிய கேப்ஷனை பாருங்க. Nearly one lakh members of Raj communi Rajput community, சுமார் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட ரஜபுத்திரர்கள் இன்றைக்கு தெருவுக்கு வந்து பாஜகவுக்கு எதிராக போராட்டத்தை தொடங்கி இருக்கிறார்கள். இது முதல் போராட்டம் அல்ல, இரண்டாவது போராட்டம் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஏன் இந்த ஒரு லட்சம் பேர் தெருவுக்கு வந்தாங்கன்னா, அங்கே தான் பாஜக தன்னுடைய வேலையை காட்டியிருக்கிறது. முதல்ல இதை எழுபத்தஞ்சு வெறுமனே ராஜ்புத்து அப்படின்னு நம்ம பார்க்காம சத்திரியர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜாதிகள் எல்லாம் சுமார் எழுபத்தைந்து ஜாதிகள் இந்த மாதிரி நாங்கள் வந்து சத்ரியாஸ், ஹோலி சத்ரியாஸ் அப்படின்லாம் சொல்லுவாங்க, நாங்கள் ஆண்ட ஜாதி அப்படின்னு சொல்லக்கூடியது. அங்கே சுமார் எழுபத்தைந்து சாதிகள் உட்சாதிகள் இருக்கு. இந்த உட்சாதிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து தான் இப்போ போராட்டத்துக்கு வந்திருக்கிறார்கள். ஸோ என்ன நடந்தது அப்படிங்கிற ஒரு ஃப்ளாஷ்பேக்கை பார்த்துட்டு மோடியும் யோகி ஆதித்யநாத்தும் எப்படி இதில் சிக்கியிருக்கிறார்கள், அவங்களால எப்படி மாட்டிக்கிட்டாங்கிறத பார்க்கலாம். பர்ஷோத்தம் ரூபலா அப்படின்னு ஒரு மத்திய அமைச்சர் இருக்கிறார். இந்த மத்திய அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பிராமணர் கிடையாது, ஆனால் வேறு ஒரு முற்பட்ட சமூகம், ஃபார்வர்ட் கம்யூனிட்டியை சேர்ந்தவர், ஆதிக்க சமூகத்தை சேர்ந்தவர். அவர் என்ன பண்றாரு, ஒரு கூட்டத்துக்கு பேச போறாரு. பேச போனவர் சத்திரியர்களை அவங்கள குறித்து ரொம்ப அருவருக்கத்தக்க வகையில் பேசுறாரு. அருவருக்கத்தக்க வகையிலன்னா அவர் என்ன கருத்து சொன்னாருன்னு பார்த்துடலாம். இப்போ இந்த சத்திரியர்களாக இருக்கக்கூடியவர்கள், அன்னைக்கு ராஜாக்களாக இருந்தவர்களுக்கு தேசபக்தியே கிடையாது. பிரிட்டிஷ்காரன் வந்தான் அப்படின்னா அவன்கிட்ட போய் எல்லாத்தையும் அடமானம் வச்சுட்டாங்க அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது, இப்போ இப்போ ரெண்டு பேர் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க, திக் ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க, ஒன்றுக்குள்ளே ஒன்றா வராங்கன்னா நம்ம எப்படி சொல்லுவோம், நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே தட்டில் சாப்பிட்ருக்கோம், அதே போல ஒரே தட்டில் ஒரே டீயை ஒன் பை டூ சாப்பிட்ருக்கோம் அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா, ஒரே லுங்கியை மாற்றி மாற்றி கட்டிப்போம் அப்படிலாம் சொல்லுவாங்க. இதே போல் பிரிட்டிஷ்காரர்களோட இவங்க ஒரே சப்பாத்தியை ஆளுக்கு பாதியாக பிச்சு திங்கிற லெவலுக்கு போயிட்டாங்க. பெண் கொடுத்து பெண் எடுத்து குடும்பத்தோட ஒன்றா மாறிட்டாங்க, இவங்களுக்கு தேசபக்தியே கிடையாது என்று பர்ஷோத்தம் ரூபலா பேசினார். இது ராஜபுத்திரர்களுக்கு கடந்த பத்து ஆண்டுகளில் ஒரு பெரிய லெவலுக்கு பாஜகவின் மீது ஏற்கனவே அதிருப்தி இருந்தது. காரணம், பாஜகவை நம்ம ஆட்கள் இங்க இருக்கிறவங்க விமர்சிக்கும் போது அது வந்து பிராமின் பனியாக்கான ஜனதா பார்ட்டி அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனத்தை வைப்பாங்க. அதிகார மையத்தில் இருக்கக்கூடியவர்கள் அந்த பிரமிணிக்கல் தாட் உடையவர்களாக நீங்க ஆர்எஸ்எஸ்ல இருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதே போல பனியாக்கள், குஜராத்திகள் இந்த பத்து ஆண்டுகளில் எப்படியெல்லாம் வளர்ந்திருக்கிறார்கள் என்பதை இவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. நம்ம இந்த சனாதன தர்ம வர்ணாசிரமம் இருக்குல்ல, முதல்ல பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள், இதுல வராதவங்க அவர்ணாஸ், பஞ்சமாஸ் அப்படின்னு வச்சிருக்காங்க இல்லையா. இதுல நடுவுல இருக்கிற சத்திரியாஸ் பார்க்குறான், மேல இருக்கிற பிராமின்ஸும் பவர்ஃபுல்லா இருக்காங்க, ஆர்எஸ்எஸ்ல இருக்காங்க, எல்லா இடத்துலையும் அவங்களுடைய நெக்ஸஸ் இருக்கு. நமக்கு கீழே இருக்கிற வைசியாஸ்ல வர வேண்டியவர்கள் பனியாக்கள், இவங்களும் பார்த்தா அதிகாரமிக்கவர்களாக இருக்கிறவர்கள், அதானி அம்பானிலாம் பார்த்தா அப்படி போயிட்டாங்கன்ற மாதிரி பேசுறாங்க. நடுவுல இருக்க நமக்கு எங்க அதிகாரம் அப்படிங்கிற கேள்வி தொடர்ந்து அவங்களுக்குள்ள க பல காலமா இருந்தது. இப்ப பெரிய கேள்வியாக வெடித்திருக்கிறது. ஸோ இதெல்லாம் சேர்ந்தது தான் இந்த பர்ஷோத்தம் ரூபலா. எங்களுக்கு தேசபக்தி கிடையாதா, எங்கள் ஜாதிக்கு தேசபக்தி இல்லையா, நாங்கள் போய் பிரிட்டிஷ்காரங்களோட பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்துட்டு இந்த நாட்டை அடக வச்சுட்டோமா என்று நீங்கள் சொல்லுகிறீர்களான்னு அவரை உடனடியாக நீங்கள் கேண்டிடேட்டாக போடக்கூடாது என்று ஒரு பெரிய போர்க்குரலை எழுப்புகிறார்கள். போர்க்குரலை எழுப்புனா போய் பாஜகவுக்கு எதிராக போராட்டம், பாஜக ஆஃபீஸ் வாசல்ல போராட்டம், பாஜகவை எதிர்த்து ஊருக்குள்ளே வரக்கூடாதுங்கிற மாதிரி அங்கே போஸ்டர்ஸ் அடிக்கிறாங்க, பேனர் ஒட்டுறாங்க. பிஜேபிக்காரங்களே எங்களை ஓட்டு கேட்டு எங்கள் ஏரியா பக்கம் வராதிங்கிற லெவலுக்கு முதல்ல அது மாறுது. இது அடுத்தடுத்து ரெண்டு வாரம் முடிஞ்சு மூணாவது வாரத்தில் இன்றைக்கு அங்கே இருக்கக்கூடிய பெண் தலைவர்கள், ராஜ்புத் சமூகத்தை சேர்ந்த பெண் தலைவர்கள் எல்லாம் தெருவுக்கு வந்து இதை நீங்கள் எப்படி சொல்லுவீங்க, எங்களை குறித்து நீங்கள் எப்படி எப்படி பேசலாம் அப்படின்னு உண்ணாவிரத போராட்டம் அப்படின்னு பெண்களே இன்னைக்கு தெருவில் இறங்கி போராடி இருக்கிறார்கள். அதில் தான் இந்த ஒரு லட்சம் பேர் எங்களுடைய அப்போ ரொம்ப கொச்சையானதாக அவர்கள் பார்க்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இவங்க இதனோட நிறுத்தலை, இது ராஜ்கோட்டோட நிற்காது. அடுத்து ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி நம்ம எலெக்ஷன் நடந்த அதே நாளில் அவங்க என்ன அறிவிச்சிருக்காங்கன்னா, நாங்கள் உடனடியாக குஜராத்தில் தலைநகர் அகமதாபாத்தில் அடுத்து ஒரு லட்சம் பேருக்கு மேலே கூடுவோம், கூடி பாஜகவுக்கு எதிராக எதிர்ப்பை பதிவு செய்வோம் அப்படிங்கிறத கூட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பர்ஷோத்தம் ரூபலாவினுடைய அவருடைய அந்த வேட்புமனு இருக்கு இல்லையா, அதை வாபஸ் வாங்க சொல்லுங்க, இல்லைன்னா பெரிய போராட்டம் குஜராத் முழுக்க வெடிக்கும் அப்படிங்கிறது இவர்களுடைய பாயிண்டாக இருக்கிறது. இது குறித்து ராம்ஜுபா ஜடேஜா அப்படிங்கிற சத்திரிய கம்யூனிட்டியினுடைய கோர் கமிட்டி மெம்பராக இருக்கக்கூடியவர் சொல்லக்கூடியது, அவரை நீங்கள் வாபஸ் வாங்கணும், அவர் நிற்கக்கூடாது அப்படிங்கிறத நாங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறோம். பிஜேபி கடந்த காலத்தில் தொடர்ந்து இந்த மாதிரிலாம் தப்பாக பேசினவங்க பதவியெல்லாம் பறிச்சிருக்கு. உதாரணத்துக்கு நுபூர் சர்மா அப்படிங்கிற ஒரு அம்மையார் வந்து நபிகள் நாயகம் குறித்து ஒரு ஆன்லைன் டிபேட்டில் அந்த அம்மா ரொம்ப ஆபாசமாக பேசி அது கோர்ட்டுக்கு போய் சர்வதேச அளவில் விமர்சனங்கள்லாம் வந்த பிறகு அந்த பதவியிலிருந்து அவங்கள எடுத்துட்டாங்க. அந்த மாதிரி எடுக்கலாமே, ஏற்கனவே நீங்கள் பண்ணியிருக்கீங்கல்ல. அப்போ ஒரு விஷயத்தை தப்பாக பேசி முஸ்லிம்கள் கண்டித்தால் நீங்கள் பதவி விட்டு எடுப்பீர்கள், சத்திரியர்கள் கண்டித்தால் நீங்கள் எடுக்க மாட்டீர்களாங்கிற இடத்துக்கு அவங்கெல்லாம் வந்து நின்றுட்டாங்க. இப்போ பிஜேபி முஸ்லீம்களுக்கு கொடுக்குற மரியாதையை கூட சத்திரியர்களுக்கு கொடுக்காதா அப்படின்னு ஒரு லாஜிக் எடுத்து பாஜக எந்த ஜாதி அரசியலை பிரதானப்படுத்தி வளர்ந்ததோ அதன் அடிப்படையில் இப்போ எங்களுக்கான இது எங்க அப்படிங்கிற லெவலுக்கு அவங்க வந்துட்டாங்க. கரண் சிங் சவுதா அப்படிங்கிற ஒரு தலைவர் இருக்கிறாரு. அவரும் என்ன சொல்றாரு அப்படின்னா, பிஜேபிக்கு ஒரே சான்ஸ் தான், அவங்க தான் முடிவு பண்ணணும். அவங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன், ஒன்று ரூபாலாவா அல்லது ராஜபுத்திரர்களா, எங்கள் ஜாதியினுடைய ஓட்டு வேணுமா, இல்லை ரூபாலாங்கிற ஒரு ஆளை எம்பி ஆக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களா, யாருங்கிறத அவங்க முடிவு பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு நேரடியாக அது மோடிக்கும் பாஜகவுக்குமான சவாலாக இது பண்ணுது. பிஜேபி இன்னைய வரைக்கும் அப்படியே இருக்கிறார் அப்படின்னா ஒரு இடத்துல கூட ஒரு ராஜ்புத் கூட நாங்கள் ஓட்டு போட மாட்டோம். எதுவும் ராஜ்கோட்டில் மட்டும் இந்த கூட்டம் நினைக்காதீங்க, குஜராத் முழுக்க எங்கெங்கெல்லாம் ராஜ்புத்ஸ் இருக்கிறோமோ எங்கேயும் போட மாட்டோம் அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. எழுபத்தைந்துக்கும் மேற்பட்ட சப்கேஸ்ட்டுங்க, அதனுடைய உட்சாதிகள் அப்படிங்கிறது தான் இங்கே வந்திருக்கிறாங்கிறத பார்க்குறோம். மார்ச் இருபத்தி ரெண்டுலேருந்து இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே ஒரு பதினாறு, அங்கே ஒரு ஒன்பதுன்னு கூட வச்சா கூட இருபத்தஞ்சு நாளாக மூணு வாரமாக மோடிக்கு எதிராக, பாஜகவுக்கு எதிராக, இந்த பர்ஷோத்தம் ரூபலாவுக்கு எதிராக போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஏற்கனவே ரெண்டு முறை அந்த மனுஷன் மன்னிப்பெல்லாம் கேட்டாலும் கூட முடியாது அப்படிங்கிறத அவங்க தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அவருடைய நாமினேஷன் அப்படிங்கிறது நடந்திருக்கிறது. ஒரு ரேலி போய் அந்த நாமினேஷனை போடக்கூட போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கிறது. இது அடிப்படையில் ஒருவேளை இதே பர்ஷோத்தம் ரூபலாவை வாபஸ் வாங்கினாலும் கூட ராஜ்புத்ஸ் அல்லது சத்திரியர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த சமூகத்தினர் பாஜகவின் மீதான கோபத்தை வெளிப்படுத்த இதை ஒரு வாய்ப்பாக எடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான். இப்போ குஜராத்தில் இவர்கள் டிசைசிவாக சில தொகுதிகளில் இருக்கிறாங்க. அந்த பகுதிகள் எல்லாம் பெரிய அளவுக்கு காலியாவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு முதற்கட்ட நிலவரம் நமக்கு கள நிலவரமாக நம்ம பார்க்க வேண்டி இருக்கிறது. ஸோ இது ஒரு பக்கம் இருக்குது அப்படின்னா, இது குறித்து டீட்டெயிலாக ஒரு பீஸ் வந்து ஒயரில் ரிப்போர்ட் ஆயிருக்கு. Rajput anger in western U P puts B J P in fire fighting mode days before polling. ராஜபுத்திரர்களுடைய கோபம் என்பது குறிப்பாக வெஸ்டர்ன் யூபியில், உத்தரப்பிரதேசனுடைய அந்த மேற்கு மண்டலத்தில் காலி பண்ணுவது பாஜக இன்னைக்கு நெருப்புல வித்த காட்டுற நிலைமையில இருக்கிறாங்க. ஃபயர் ஃபைட்டிங் மோட் அப்படிங்கிறத அதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதாவது உத்தரப்பிரதேசனுடைய சாரன்பூர், முசாஃபர் நகர், மீரட் ஆகிய இடங்களில் இவர்கள் இன்னைக்கு போராட்டம் செய்ய தொடங்கி இருக்கிறார்கள். இங்கு எப்படி குஜராத்தில் நடக்குதோ அதே போல் அங்கே நடக்குது அப்படிங்கிறத பார்க்கிறோம். குறிப்பாக ஹிந்துத்துவா கார்டு நேஷனலிசம் என்பதை தாண்டி எங்க அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உத்தரப்பிரதேசத்தில் இது எங்கள் ஜாதியினுடைய சுயமரியாதை பிரச்சனை என்று அவர்கள் இந்த பிரச்சனையை முன்னெடுத்திருக்கிறார்கள். பாஜகவுக்கு உத்தரப்பிரதேசத்தில் தொடர்ந்து பெரிய லெவலுக்கான சப்போர்ட்டாக இருந்தவர்கள் இவர்கள் தான் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இப்போ இந்த ரீஜியனில் கடந்த முப்பது மூன்று அல்லது நான்கு ஆண்டுகளாகவே பெரிய அளவுக்கு ஜாதி மோதல் அப்படிங்கிறது அதிகமாயிட்டே இருந்திருக்கு வெஸ்டர்ன் யூபியில். காரணம், இந்த முற்பட்ட சாதி என்று சொல்லக்கூடிய ஆதிக்க ஜாதியில் இருக்கக்கூடிய ராஜ்புட்ஸுக்கும் ஓபிசிஸில் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட சமூகத்தில் இருக்கக்கூடிய குர்ஜார்ஸுக்கும் ஒரு பெரிய தகராறு அப்படிங்கிறது ஒரு மூணு நாலு வருஷமா யோகி ஆதித்யநாத் காலத்துல தீவிரம் அடைஞ்சுக்கிட்டே இருந்திருக்கு. என்ன காரணம் அப்படின்றது ரொம்ப சுவாரஸ்யமானது. இப்போ நம்ம ஊர்லலாம் ராஜராஜ சோழன் அப்படின்னு ஒரு அரசர் இருக்கிறாரு. அவர் எங்க ஜாதி தான்னு சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜாதிகள் அவர் எங்க ஜாதி, அவர் எங்க ஜாதி அப்படின்னு கிளைம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ராஜராஜ சோழன் என்ன ஜாதி தெரியுமா அப்படின்னு ஒரு ஐம்பது பேராச்சும் இருக்கும் குறைஞ்சபட்சம். அத்தனை ஜாதிகள் அவர் எங்க ஜாதி எங்க ஜாதின்னு சொல்றாங்க இல்லையா? இந்த மாதிரி அங்க இருக்கக்கூடிய ராஜ்புட்ஸும் அதே போல குர்ஜார் சமூகமும், இவங்க வந்து ஃபார்வர்ட் கம்யூனிட்டி, இவங்க வந்து பேக்வர்ட் கம்யூனிட்டி, இவங்க ரெண்டு பேரும் அந்த ராஜா யாருக்கு சொந்தம், பத்தொன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு ராஜா என்ன ஜாதிங்கிறதுல சண்டையாகி இன்னைக்கு ரெண்டு பேரும் எதிரெதிராக வந்து அடிதடிங்கிற லெவலுக்கு போய் நின்று இருக்கிறது. இவங்க ரெண்டு பேருமே பாஜகவுக்கு ஆதரித்து கொண்டிருந்தவர்கள். உனக்கு அவன் வேணுமா நான் வேணுமா, அந்த ஜாதி ஓட்டு வேணுமா எங்க ஜாதி ஓட்டு வேணுமா என்பதாக இன்றைக்கு மாறி இருக்கிறது. முதல்ல என்ன நடந்துச்சுங்கிறத பார்க்கலாம். பத்தொன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்த பிரதிஹரா அப்படிங்கிற இடத்தினுடைய அரசர் மிஹிர் போஜ் அப்படிங்கிறவர். இந்த மிஹிர் போஜ் வந்து எங்க ஜாதி தான் குர்ஜார்களும், இல்ல இல்ல அவர் எங்க ஜாதி அப்படிங்கிறத ராஜ்புட்ஸும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஹிந்துக்களாக எல்லாரும் ஒன்றிணையும் போது அவர் நம்ம ஹிந்து ராஜா அப்படின்னு இப்போ சொல்றதுக்கு பாஜக தொடர்ந்து பல அட்டம்ப்டை செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு உத்தரப்பிரதேச தேர்தலுக்கு சில மாதங்களுக்கு முன்பாக இந்த பிரச்சனை வெடிக்கிறது. என்ன பண்றாங்கன்னா, யோகி ஆதித்யநாத் போய் அந்த ராஜாவுடைய சிலையை திறக்கிறாரு. அதை எங்க திறக்கிறாருன்னா, குர்ஜார் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் நடத்துகிற காலேஜில் இவர் போய் ஒரு சிலையை திறக்கிறாரு. யார்? அந்த ராஜாவோட சிலையை. சிலைக்கு கீழே என்ன போட்டிருக்குன்னா, அவருடைய பேர்ல, அந்த ராஜாவினுடைய பேர்ல நொய்டாவில் இருக்கக்கூடிய தாத்ரி அப்படிங்கிற ப பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு காலேஜில் திறக்கிறார் இல்லையா, அதுக்கு கீழே குர்ஜார் அப்படின்னு போட்டு அந்த ராஜாவினுடைய பேரு போட்டிருக்கு. அப்ப உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத்தே போய் அதை திறந்து வச்சுட்டாரு, அவர் எங்க ஜாதிதாங்கிறத பிஜேபி ஏத்துக்குச்சு அப்படின்னு குர்ஜார்கள் ஒரு பிரச்சனையை கிளப்புறாங்க. உடனே யோகி ஆதித்யநாத் என்ன செய்கிறார், அந்த சிலையில இருந்த அந்த ஜாதி பேரை மட்டும் எடுக்கிறதுக்கு, அதை அழைக்கிறது, அழைச்சி எடுக்கிறதுக்கான வேலையை உத்தரவிட்டு அந்த ஜாதி பேரை மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டாங்க. சிலை இருக்கு, சிலைக்கு கீழே இருக்கிற பேரில் இருந்து நீங்கள் அழைச்சிட்டு வேற கல்லை வைக்கிறீங்க அப்படின்னா எப்படி ஆகுங்கிறத பாருங்க. அப்போ நீங்கள் ரெண்டு விஷயம் யோசிக்கணும். அந்த ஜாதி பேரோட ஏன் திறந்தேன்னு ராஜ்புட்ஸும் ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க. அந்த ஜாதி பேரை அழைச்சிட்டல்ல உனக்கு நாங்கள் ஓட்டு போட மாட்டோம்னு குர்ஜாரும் இப்போ பிஜேபிட்ட சண்டைக்கு வராங்க. ஸோ இது வந்து ரொம்ப ஒரு காம்ப்ளிகேட்டடான இடத்துல வெஸ்டர்ன் யூபியில் ரெண்டு சமூகங்கள் அவங்களுக்குள்ள மோதிக்கிறதை தாண்டி குறுக்க போன யோகி ஆதித்யநாத்துக்கு இப்போது இது மிகப்பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கிறது. குர்ஜார் பிரதிஹர் சம் சாம்ராட் மிஹிர் போஜ் அப்படிங்கிற பிளேட்டை தான் உடச்சி குர்ஜாரை மட்டும் எடுத்துட்டாங்கன்னும் போது இப்போ பெரிய லெவலுக்கு இது பிரச்சனையாக மாறுகிறது. அதே போல் குஜராத்தில் அங்கே கொடுத்த டிக்கெட் பிரச்சனைகள் அப்படிங்கிறதும் வந்திருக்குங்கிறத பார்க்குறோம். இது வந்து குஜராத்தில் அவர் பேசினதுக்கு எங்கே பிரச்சனை நடக்குது அப்படின்னா உத்தரப்பிரதேசத்தில். ஏன்னா அந்த ஜாதியினர் எந்த பகுதியில் இருக்காங்களோ அங்கெல்லாம் பிரச்சனை பண்ணணும் அப்படின்னு கிளம்பியிருக்கிறாங்க. ஏப்ரல் ஏழாம் தேதி ராஜ்புட்ஸ் சத்திரியர்களுடைய கூட்டமைப்பாக போய் ஒரு பெரிய நனௌட்டா அப்படிங்கிற இடத்துல ஒரு பெரிய போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க. பாஜகவை நடக்கக்கூடிய தேர்தலில் நாங்கள் அவங்களுக்கு தண்டனை கொடுப்போம் அப்படிங்கிறதாக அவர்கள் பேசியிருக்கிறார்கள். தாக்கூர் புரன் சிங் அப்படிங்கிறவர், அவர் தான் அந்த சங்கத்தினுடைய அந்த கூட்டமைப்பினுடைய இதாக இருக்கிறவர். பிஜேபியை இந்தியா முழுக்க ராஜ்புத்திரர்களாகிய நாங்கள் தோற்கடிப்போம், இது சத்திரியர்களுடைய சுயமரியாதைங்கிற வார்த்தையை அவங்க பயன்படுத்துறாங்க. இது சத்திரியர்களுடைய சுயமரியாதை பிரச்சனை அப்படின்னு பிஜேபி இன்னைக்கு மண்டை காஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். இப்போ சமீபத்தில் ஒரு குர்ஜார் எம்பி ஒருத்தர் செகண்ட் டைமாக ஒரு தொகுதியில் அவர் ஏற்கனவே எலெக்ஷனில் ஜெயிச்சார். அவரை மறுபடியும் கேண்டிடேட்டாக போடும்போது இவர் வரக்கூடாதுன்னு நாங்கள் ராஜ்புட்ஸ் உங்களுக்கு அஞ்சு வருஷமாக சொன்னோம்ல, மறுபடியும் அவரையே ஏன் போடுறீங்க அப்படின்னுட்டு பிரதீப் சௌத்ரி என்று சொல்லக்கூடிய கைரானா அப்படிங்கிற தொகுதியினுடைய எம்பிக்கு எதிராக உள்ளுக்குள்ளேயே ராஜ்புட்ஸ் இப்போ பாஜகவில் இருக்கக்கூடிய பாஜகவில் இல்லாத ராஜ்புட்ஸ் எல்லாம் அவரை ஏன் எம்பியா பிஜேபி போட்டுச்சு, குர்ஜார் சமூகத்தை சேர்ந்த அவர் எதுக்கு இவங்க எம்பி சீட்டு கொடுத்தாங்க அப்படின்னுட்டு ஒரு பிரச்சனையை கிளப்புறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அதே போல் இதில் ஒன்று குர்ஜாரை சேர்ந்த ஒருவருக்கு எம்பி கொடுத்ததுக்கு ஒரு சண்டையா, இது தாக்கூர் சமூகத்தை சேர்ந்த ஒருவர் யாருன்னா வி கே சிங் அப்படின்னு கூட இப்போ இருக்கக்கூடிய மத்திய அமைச்சர், காசியாபாத்தினுடைய அமைச்சராக இருக்கும் வி கே சிங்கை சீட்டு கொடுக்காம அதுக்கு பதிலாக ஒரு பனியா கேண்டிடேட் அத்துல் கர்குங்கிறவருக்கு சாஹரன்பூர் அப்படிங்கிற இடத்துல இருந்து கொடுத்துட்டாங்க.
அப்ப தாக்கூர் சமூகத்தை சேர்ந்த ஒருவருக்கு நீங்க சீட்டு கொடுக்கல, அதுக்கும் உன்னை நாங்கள் திட்டுவோம். குர்ஜார் சமூகத்து எம்பிக்கு சீட்டு செகண்ட் டைம் கொடுத்துட்ட, அப்ப எங்கால உனக்கு வசதி இல்லையா அப்படின்னுட்டு அதுக்கு பதிலாக பனியாவை வேற கொண்டு வந்து போடுற. இப்போ நம்ம இதில் பார்க்கும்போது பிராமின்ஸு, பனியாஸு, அகைன் குர்ஜார்ஸும் அங்கே இணையும் போது ராஜ்புட்ஸ் வந்து இப்போ ஒட்டுமொத்தமாக பாஜக தான் இது எல்லாத்தையும் நமக்கு போதுமான மரியாதை கொடுக்கல அப்படிங்கிறத ஒரு பெரிய பிரச்சனையாக ஒன்று எடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். இது எங்களுடைய சுயமரியாதைக்கான பிரச்சனை. எங்கள் அம்மாவையும் எங்கள் தங்கச்சியையும் அசிங்கமாக பேசிருச்சு பாஜக, ஒரு பாஜக எம்பி, எப்படி நீங்கள் அப்படி பேசலாம் அப்படின்னுட்டு அந்த போராட்டத்தை அவர்கள் கையில் எடுக்கிறார்கள். யாரோ ஒருத்தவங்க ஜெயிக்கணும் இல்லை தோக்கணுங்கிறதுக்கான எலெக்ஷன் கிடையாது. இது சத்திரியர்களுடைய சுயமரியாதைக்கான தேர்தல். எங்கள் சுயமரியாதையை நாங்கள் மீட்டெடுப்பதற்காக நாங்கள் வருவோம், பாஜகவை தோற்கடிப்போம் அப்படிங்கிறத தான் அவர் வந்து மீரான்ல ஒரு அவங்களுடைய அந்த பூரன் சிங் அப்படின்னக்கூடிய தலைவர் ரொம்ப ஆவேசமாக முழங்கி இருக்கிறார். சின்டக் பைத்தக் அப்படிங்கிற ஒரு பேர்ல ஒரு பெரிய கூட்டம், ஆண்ட பரம்பரையினுடைய கூட்டத்தை அவர்கள் நடத்தி இருக்கிறார்கள். ஆண்ட பரம்பரைன்னு கிளைம் பண்றவங்க. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா வெஸ்ட் யூபி ஏப்ரல் பத்தொன்பது மற்றும் இருபத்தாறு ஆகிய இரண்டு நாட்களில் தேர்தலுக்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் இது நடந்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். யோகி ஆதித்யநாத் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமைதியாக இருந்து ரெண்டு பேரையும், அதாவது அவங்க பிரச்சனை என்னன்னா அந்த சிலையில் அவன் ஜாதி பேரை போடும்போது யோகி கம்முன்னு இருந்துட்டார். அவர் தா யோகி வந்து தாக்கூர் சமூகத்தை சேர்ந்தவராகவே, அதாவது அவரும் கிட்டத்தட்ட ஒரு ஃபார்வர்ட் கம்யூனிட்டி இல்லைனாலும் கூட அவர் எப்படி அமைதியாக இருக்கலாம் அப்படிங்கிறத கேட்டு தான் இவங்க பிரச்சனையவே இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆவரேஜாக நாலு பர்சன்ட் அவங்களுடைய பாப்புலேஷன் இருந்தாலும் கூட வெஸ்டர்ன் யூபியை பொறுத்தவரை அவர்கள் டிசைட் பண்ணக்கூடியவர்களாக, டெசிசிவ் ஃபோர்ஸாக இருக்கிறார்கள். அதே போல் அவங்களுடைய அரசியல் அதிகாரமும் அதே போல் சமுதாய ரீதியாக இக்கனாமிக்கலாக செல்வ ரீதியாகவும் இவங்க டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய இடத்தில் இருக்கிறார்கள். பாஜகவுக்கு ரொம்ப இத்தனை ஆண்டுகளாக ரொம்ப ஒரு விசுவாசத்தோட அல்லது நட்போட தொடர்ந்து வாக்களித்தக்கூடிய ஒரு சமூகமாகவும் இருந்திருக்கிறார்கள். இப்போ மோடியும் யோகி ஆதித்யநாத்தும் என்னென்ன பண்ணாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். அது சன செட் ஆகலை. மோடி என்ன பண்றாரு, ஏப்ரல் ஆறாம் தேதி காசியாபாத்தில் ஒரு ரோட் ஷோ நடத்துறாரு. பிஜேபி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல தாகூர் எம்பியை ட்ரா பண்ணிட்டு வேற ஒருத்தர் கேண்டிடேட்டாக போட்டிருக்காங்க. அந்த இடத்துல அவர் ரோட் ஷோ நடத்துறாரு. ராஜ்புத்திரர்கள் அதை கடுமையாக எதிர்க்கிறாங்க. ஏப்ரல் ஒன்பதாம் தேதி வேற ஒரு இதுக்கு போகும்போது, ஒரு கூட்டத்துக்கு பேச போகும்போது அங்கே இருக்கக்கூடிய தாக்கூர் லீடரை வர சொல்லி அவர் பக்கத்தில் உட்கார வச்சு அவர்கிட்ட அவர் பேசுறாரு. அப்புறம் எப்படி இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்கன்னு இதை கேமராவில் எடுத்து பாருங்க பாருங்க, ஒரு தாக்கூர் லீடரை பக்கத்தில் கூப்பிட்டு மோடிஜியே பேசுறாரு, தாக்கூர்களோட அவர் துணை நிற்கிறாருன்னு ஒரு பில்டப்பை இவங்க கொடுக்குறாங்க. இதை கொண்டு போய் இருக்கிற குரூப்ஸ் எல்லாம் பிஜேபி ஷேர் பண்ணுது. அங்கே இருக்கக்கூடிய சுரேஷ் ராணா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தரை கூப்பிட்டு இவங்க பேசுறாங்க. இதுக்கு அடுத்த ஒரு நாள் கழிச்சு யோகி ஆதித்யநாத் இதே டெக்னிக்கே பண்றாரு. அவர் என்ன பண்றாரு அப்படின்னா தாகூர் லீடராக இருக்கக்கூடிய சங்கீத் சோம் அப்படிங்கிறவரை கூப்பிட்டு அவர் பக்கத்துல பேசிட்டு அவரை மேடையில் பேசவும் விடுறாரு. ஆனால் மேடையில் பேசியவர் பல கொஞ்சம் லோடட் ஸ்டேட்மெண்ட்ஸாக பிரதமர் மோடி மூன்றாவது வர வேண்டும், யோகி உத்தரப்பிரதேசத்துக்கு ரொம்ப உழைச்சிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் பல நேரங்களில் எல்லாருக்கும் உள்ளடக்கியதாக நீங்கள் இருக்கணும், எல்லா சமூகத்தினுடைய உணர்வுகளுக்கும் புரிந்து கொண்டு எல்லாருடைய சு மரியாதைக்கும் கண்ணியத்துக்கும் இட இடம் கொடுத்து பாஜக நடந்துக்கணும்னு அந்த மேடையிலே அவர் பேசுகிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். தொடர்ந்து பாஜகவினுடைய மேற்கு உத்தரப்பிரதேசத்தில் நடக்கக்கூடிய ரேலி, தேர்தல் பொதுக்கூட்டங்கள் எல்லாத்துலேயும் பலரும் கூட இந்த ராஜ்புத் இஷ்யூவை நீங்கள் பேசி ஆகணும், சமாதானப்படுத்தி ஆகணும் அப்படின்னுட்டு இப்போ சமீபத்தில் அவர்களுடைய சமூகத்தை சேர்ந்த திரு ராஜ்நாத் சிங் அவர்கள், மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர், அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பலவிதமான விஷயங்களை முன்வைக்கிறாரு. அதாவது தொடர்ந்து வந்து பாஜகவுக்கு ஏதாவது ஒரு சமூகம் வாக்களிக்கல வாக்களிக்காது என்று கிளப்பி விடுறதே உங்களுக்கு வேலையாக போச்சு. கடந்த தேர்தலில் அவர் கிட்டத்தட்ட சமாஜ்வாடியும் காங்கிரஸும் தான் இதை செய்துங்கிற மாதிரி ராஜ்புத் அதை ராஜ்நாத் சிங் அதை ட்விஸ்ட் பண்ணுறாப்புல. இதுக்கு முன்னாடி ஒரு முறை என்ன சொன்னாங்க, பிராமின்ஸ் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்னாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பட்டியல் சமூகத்தினர் எங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்னாங்க. அதுக்கப்புறம் இப்படியே சொல்லி சொல்லி அவங்க ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் தோத்து தான் போயிட்டு இருக்காங்க. எல்லா சமூகத்துக்குமான கட்சிங்கிறது பாஜக அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுறாரு. யோகி ஆதித்யநாத் இன்னும் ஒரு படி மேலே போய் ராஷ்டிரிய தர்மம், அரசு ஆளக்கூடியவர்களுடைய அந்த தர்மத்தை பாதுகாக்கிறது எல்லாருக்கும் முக்கியமானது. அதாவது நீங்கள் ராஜபுத்திரர்கள், உங்களுக்கு ஆட்சி செய்யறது அப்படிங்கிறதான் உங்களுடைய கடந்த காலத்தில் நீங்கள் ஆண்ட பரம்பரையாக இருந்தீங்க. ஒரு அரசனுக்கான தர்மத்தோடு செயல்படணும் அப்படின்னா அதுதான் பெருசு. உங்கள் தனிப்பட்ட ஜாதியோட கௌரவத்தை பார்க்காம அரச தர்மத்தை பற்றி யோசிங்க அப்படின்னு யோகி ஆதித்யநாத் பேசிட்டு, ஜாதி ரீதியாக யாராச்சும் உங்ககிட்ட அணுகுனா நீங்கள் அவங்க சொல்றதை கேட்காதீங்க, அவங்களால உங்களுக்கு ஒரு பயனும் கிடையாது அப்படின்னு சொல்றது யாருன்னா மத ரீதியாக பிரச்சாரம் பண்ணக்கூடிய உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் அப்படிங்கிறத பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி பதினேழுல எஸ்பியும் காங்கிரஸ் என்ன சொன்னாங்க, ஓபிசிஸ் அன்ஹாப்பியாக இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க, நாங்கள் ஜெயிச்சு வந்தோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல பிராமணர்கள் எங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க, நாங்கள் நாங்கள் ஜெயிச்சோம். இருபத்தி ரெண்டுல ஜ ஜாட் சமூகம், ஜாட் மக்கள் அன்ஹாப்பின்னாங்க, நாங்கள் திரும்ப ஜெயிச்சோம். இருபத்தி நாலுல ராஜ்புத் சிங் மேலே ஆங்கராக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் அது உண்மை கிடையாது அப்படின்னு ராஜ்நாத் சிங் அதை பேசியிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ தொடர்ந்து ஆதித்யநாத் ஒன்றும் பெரிய லெவலுக்கு கோபம் இல்லை, ஜாதி ரீதியாக வன்முறையை பலர் தூண்டுகிறார்கள்னு யோகி ஆதித்யநாத் வந்து கடந்த ரெண்டு வாரமாக திரும்ப திரும்ப பேசி கொண்டிருக்கிறார். கூட்டத்துக்கு வரக்கூடிய மோடி இந்த விஷயம் புரிஞ்சதுனால தான் ஒரு லீடர் ஒருத்தரை சீட்டு மறுக்கப்பட்டாலும் கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சு அப்புறம் எப்படி இருக்கீங்க என்னன்னு பேசி ஒரு இமேஜை காட்டுறது, ஒரு ஃபோட்டோவை காட்டுறது, ஒரு வீடியோவை காட்டுறதுங்கிறது சென்டிமெண்ட்ஸை மட்டுப்படுத்திடும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. இன்னும் ஒருபடி மேலே போய் ரெண்டாயிரத்தி பதிமூணுல முசாஃபர் நகரில் மிகப்பெரிய கலவரம் வன்முறை நடந்தபோது அன்னைக்கு கைதானவர்கள் தாக்கூரனுடைய தாக்கூர் சமூகத்தை சேர்ந்த எக்ஸ்எம்எல்ஏ சுரேஷ் ராணாவை அவருக்கு அன்னைக்கு கைது பண்ணப்ப இந்த ஜாதி சங்கத்துக்காரங்களாம் எங்கே போயிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் அவங்க ட்விஸ்ட் பண்ணுறாங்க. நாங்கள் வந்து தானே அவங்களுக்கான விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு ஒரு விஷயமாக இது பேசப்படுகிறது. அதுதான் ரொம்ப முக்கியமானது. ஆதித்யநாத் எவ்வளவுதான் செஞ்சாலும் கூட பலவிதமான விஷயங்கள் கிரவுண்டில் ரிஃப்ளெக்ட் ஆகுதானா அது இல்லை அப்படிங்கிறதாகத்தான் அங்கிருந்து களத்தில் இருக்கக்கூடிய செய்திகள் நமக்கு தெரிவிக்கிறது. பலரும் கூட அந்த இதுக்கு பிறகும் இருபத்தைந்து அவுட் ஆஃப் இருபத்தாறு சீட் ஃபர்ஸ்ட் ஃபேஸில் நடக்கும்போது பிஜேபி கேண்டிடேட்ஸை போட்டிருக்கிறது. அதில் நான்கு பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் ஜாட்ஸ், மூணு தாகூர், நாலு பிராமின், நாலு ஜாட்டு, மூணு தாக்கூர், ராஜ்புட்ஸு, அதே போல் ரெண்டு குஜார் அப்படிங்கிறது தான் அவங்க சீட்டாக போட்டிருக்கிறார்கள். மூணாவது கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா சத்ரியா கம்யூனிட்டியிலேருந்து ஒருத்தர் ஜெய்வீர் சிங் தாக்கூர் அப்படிங்கிறவரை போட்டிருக்கிறாங்க. ஆனால் அந்த அவருக்கு வந்து ரொம்ப கஷ்டமான சீட்டு, பிஜேபி ஜெயிக்கிறதுலேயே ஒரு கஷ்டமான சீட்டை ஒரு தாக்கூர்கிட்ட தள்ளிட்டீங்க. அதாவது இருபத்தாறு சீட்டில் எங்களை ஏற்கனவே கம்மியாக கொடுத்துருக்குறீங்க ஒன்று, குஜாருக்கு ஏன் ரெண்டு கொடுத்தீங்கிறது ரெண்டாவது பிரச்சனை. மூணாவது கஷ்டமான சீட்டை எங்கிட்ட தள்ளிங்க. இப்போ நம்ம இங்கே சொல்கிறோம்ல, தூத்துக்குடியில் கடந்த முறை தமிழ் செய்து வந்துட்டாங்க, பாஜக அதை தாமா காட்ட தள்ளி விட்டுருச்சுன்னு. அந்த மாதிரி எங்கள் ஜாதியை சேர்ந்த ஒரு தலைவருக்கு, அவர் அங்கே யூபியில் செட்டிங் மினிஸ்டராகவும் இருக்கிறார், ஜெய்வீர் சிங் தாக்கூருங்கிறவர், அவர்கிட்ட கொண்டு போய் மைன்பூரி அப்படிங்கிற ஒரு ஊர் அவர்கிட்ட கொடுத்துட்டாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது அல்டுகெதராக பாஜகவுக்கு ஒரு கடந்த முறை அவங்க பெரிய லெவலுக்கு அங்கே ஜெயிச்சாங்க. தேர்தலுக்கு மிக நெருக்கமாக இருக்கும் பொழுது மேற்கு உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய எட்டு சீட்டுகள் பெரிய லெவலுக்கு பிஜேபிக்கு அங்கே பாசிட்டிவான ஸ்பேஸ் இல்லை அப்படிங்கிறது தான் முதல் கட்டமாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட். எந்த ஜாதி ரீதியாக எல்லாரையும் ஒன்று சேர்த்து, ஏன்னா மோடி இங்கே வந்து நரேந்திரா தேவேந்திரா தேவேந்திர குல வேளாளர்களுக்காக நான் பல இது செஞ்சிருக்கேன் அப்படின்லாம் பேசுகிறாரு இல்லையா? இதே மாதிரி தான் அங்கே பல வருஷத்துக்கு முன்னாடி பேசி இன்னைக்கு அது வந்து வேறு விதமாக வெடித்து கிளம்பி இருக்கிறது. மோடி சோசியல் இன்ஜினியரிங் என்று சொன்ன வார்த்தைகள் அடிப்படையில் எல்லா சமூகங்களுக்குமான ஒரிஜினலாக என்ன மரியாதை என்கிற கேள்வியாக மாறி இருப்பது என்பது இன்றைக்கு குஜராத்திலும் உத்தரப்பிரதேசத்திலும் எதிரொலிக்க தொடங்கி இருக்கிறது. இது களத்தில் என்னவாக மாறுகிறது? இந்த கோபத்தை தணிக்கக்கூடிய வகையில் அல்லது அதற்கு ஒரு வடிகால் கொடுக்கக்கூடிய வகையில் எதிர்கட்சிகள் செயல்படுகிறார்களா அப்படிங்கிறத பொறுத்து தான் இதனுடைய டெவலப்மெண்ட்ஸை நம்ம பார்க்க முடியும். பாஜக ஒருவேளை குஜார்ஸினுடைய ஓட்டு ஓபிசிஸை பெரிய லெவலுக்கு வாங்கிக்கலாம், இவங்க ராஜ்புட்ஸை விட்டர்லானும் ஒரு லெவல் இருக்குது. ஆனால் ஒரு ஸ்டாண்ட் எடுக்காமல் இருக்கிறார்கள். அதனுடைய அடுத்தடுத்த டெவலப்மெண்ட்ஸை நம்ம பார்ப்போம், பேசுவோம். இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.